நெல்லையில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து நெல்லை வண்ணாரப்பேட்டையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி மாநில மாநாட்டில் வலியுறுத்தி பதினாறு அம்ச கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற கோரி ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து நெல்லை வண்ணாரப்பேட்டையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியம் ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சி மூலம் ஊதியத்தை வழங்கிட வேண்டும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்பது முதல் அரசாணை எண் இரநூத்தி முப்பத்தி நாலின் படி மக்கள் நல பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு காலமுறை ஊதியத்தை தற்போது காலமுறை ஊதியமாக நிர்ணயித்து பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் உள்பட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்கள் எழுப்பினர். இதைத் தொடர்ந்து வரும் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
ஓய்வு திட்டத்தில் சேர்த்தது உறுதி திட்ட கணனி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்தி தமிழக அரசு, தமிழக அரசு ஊராட்சியின் கணனி இயக்குநரை உடனடியாக நிரந்தரப்படுத்தி மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்கிடு, மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு மக்கள் நல பணியாளருக்கு, மக்கள் நல பணியாளருக்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்த, உயர் நீதிமன்றம் பிறப்பித்த நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்திடு, அமல்படுத்திடு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஊர வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று கட்ட போராட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். கடந்த செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பாட்டம் நடந்தேறியது. அதுக்கு அடுத்த கட்டமாக இன்று அக்டோபர் இருபத்தொம்போதாம் தேதி ஒரு நாள் தற்செயல் தற்செயல் விடுப்பு எடுத்து தலைநகர தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதுக்கு அடுத்த கட்டா போல் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அடுத்த மாதம் காலவரையற்ற வேலை நிறுத்தம் என நமது தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். இந்த எங்களுடைய கோரிக்கைகளாக தமிழக அரசிடம் ஏற்கனவே சமர்ப்பித்துள்ள பதினாறு அம்ச கோரிக்கை எங்களிடம் உள்ளது. அந்த கோரிக்கையாக தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியம் ரூபாய் பத்தாயிரத்தை ஊராட்சி மூலம் வழங்கிட வேண்டும் மற்றும் அரசாணை எண் இருநூத்தி முப்பத்தி நாலில் வழங்கப்பட்ட சிறப்பு கால ஊதியத்தை மக்கள் நலப் பணியாளருக்கு வழங்கிடப்பட வேண்டும். மேற்நீர் தொட்டி இயக்குநர்களுடைய சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளாட்சி பணியாளர்களை சேர்த்திட வேண்டும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணி நிரந்தரம் இன்றி தவிக்கக்கூடிய என்ஆர்ஜிஎஸ் கணனி இயக்குநர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மற்றும் பணி முடித்த பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணி முடித்த தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நல பிடித்தமாக ரூபாய் அவங்க இறப்பு எழுதும்போது ஐந்து லட்சம் வழங்கப்பட வேண்டும். மக்கள் நல பணியாளர்களுக்கு கடந்த பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேதியில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்த வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை, தேக்க நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் கணனி கணனி உதவியாளருக்கு வருடாந்த ஊதியத்தை அமுல்படுத்த வேண்டும். பத்து ஆண்டுகளுக்கு பணிமுடித்த கிராமத்தில் கிராம ஊராட்சியில் பணிந்து பணிபுரிந்து வரும் கணனி உதவியாளருக்கு மாத ஊதியம் ரூபாய் இருபதாயிரம் வழங்கிட வேண்டும். மேல்நிலை நீர் தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் ஐயாயிரம், பணிக்குடையாக ஒரு லட்சம் வழங்கிட வேண்டும். கிராம ஊராட்சியில் பணிபுரிந்து வரும் ஊராட்சி செயலாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், சுகாதார ஊக்குநர்கள் மற்றும் ஊராட்சி கணனி உதவியாளர் சுவா மற்றும் அனைத்து கிராம ஊராட்சி ஊதிய கணக்கில் ஊதியம் வழங்கி அதன் பிரதி மாதம் கடைசி வேலை நாளை பெறும் வகையில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் கிராம ஊராட்சி செயலாளர்கள் கையொப்பமிட வழிவகை செய்யப்பட என்ற பதினாறு அம்ச கோரிக்கைகளை இந்த தமிழ்நாடு ஊர வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழக அரசிடம் இன்று நாங்கள் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மதிப்புக்கு மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் இதை கருணை கருணை பரிசீலனை செய்து இந்த இரண்டு லட்சம் பணியாளருடைய வாழ்க்கையில் ஒளி வச்சு தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த பரிசீலனை பண்ணும் பட்சத்தில் அடுத்த மாதம் நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மாநிலமை முடிவு செய்துள்ளது. எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களுடைய ஊதிய உயர்வை இந்த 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 அடிப்படை பணியாளருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இந்த ஊதிய உயர்வை வழங்கினால் இந்த பணியாளர் ரெண்டு லட்சம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை இந்த இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக தமிழக அரசுக்கு எடுத்துச் சொல்கிறோம். நன்றி. கே முத்துக்குட்டி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர், திருநெல்வேலி மாவட்டம். நன்றி.